தளபதி விஜய் நடிப்பில் தற்போது உருவாகி வரும் திரைப்படம் தளபதி அறுபத்து ஒன்பது. இது விஜயின் கடைசி படமாகும். இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கி வரும் இப்படத்தை கேவிஎன் நிறுவனம் தயாரிக்கின்றனர். இப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். இதற்கு முன் பீஸ்ட் திரைப்படத்தில் விஜயின் ஜோடியாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாலிவுட் நடிகர் பாபி தியோல், மலையாள சென்சேஷனல் மமிதா பைஜு என பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் நடித்து வர அனிருத் இசையமைக்கிறார். பூஜா ஹெக்டே வெளியிட்ட புகைப்படம். இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் நடிகை பூஜா ஹெக்டே வெளியிட்டுள்ள புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான கடைசி படப்பிடிப்பு ஐடி சிக்ஸ்டி நைன் என விஜய் மற்றும் தன்னுடைய கால்கள புகைப்படத்தை எடுத்த பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.